அன்னைக்கு இது குறித்து பாராளுமன்றத்தில் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுப்பது சம்பந்தமான வாதம் வந்தபோது அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதை வந்து ஆதரிச்சாங்க. தூக்கி கொடுக்கறதுக்கு காரணமா இருந்தது திமுக தான். அங்க இருக்கக்கூடிய அந்தோனியார் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் சாமி கும்பிடலாம், இப்படி எல்லாம் உரிமைகள் வந்து அந்த ஒப்பந்தத்துல கொடுக்கப்பட்டிருந்தது.
புரியுது.
அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்தது யாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
செல்வ பெருந்தகை கூட சொல்றாரு, கொடுத்தது சரிதான், ஆனா இப்போ வந்து நாங்க வந்து திமுக பக்கம் நிக்கிறோம், அதாவது கோரிக்கை வைக்கிறதும் சரிதான்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஒரு தகுதியற்ற ஒரு ஆளை கொண்டாந்து ஒரு தகுதியற்ற இடத்துல வச்சீங்கன்னா இப்படிதான் பேசுவாங்க. எப்படி சரியா கொடுத்தது? அது என்ன ஒரு தமிழ்நாட்டுல பாதி இருக்கிறது ஒரு நாடாது, அது எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கு நமக்கு எதிராக. இந்த இன்னைக்கு வந்து சைனாவை கொண்டாந்து ஃபுல்லா இறக்கி வச்சிருக்கிறான். சைனா யாரு? இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாடு. அமெரிக்கா யாரு? அன்னைக்கு இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு எதிராக இருந்தான். பாகிஸ்தான் யாரு? இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக இருக்கான். அப்ப சைனாவுக்கு ஆதரவு கொடுக்குறான், அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுக்குறான், பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குறான், பக்கத்துல இருந்தவங்க ஆப்படிக்கிறான். ஒரு வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான போட்டை கொண்டு போய் வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், ஏலம் விடுறான் அவன் நாட்டுல. ஒரு வருஷம் வருஷம் வந்து நடுக்கடலுக்குள்ள வச்சு மீனவர்களை சுட்டு கொல்றான். அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து உட்காந்துட்டு கடிதம் தானே எழுதிட்டு இருந்தீங்க நீங்க. இப்ப பிரதம மந்திரி அங்க போறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கையை கொண்டு கொடுக்குறேங்கிறது எவ்வளவு பெரிய அபத்தம், அசிங்கம், அவமானம். மேல இருந்து கீழே வரைக்கும் அவ்வளவு பேரும் அயோக்கிய பேரோட இருக்கீங்க. ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல கொள்ளையடிச்ச நாய் யாரா? கக்கூஸ் கழுவுறதுல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்ச பொறுக்கி பேர் யாரா? நாம் தமிழர் வந்தா இதெல்லாம் செய்யாது. இதெல்லாம் செய்யாம நேர்மையா உழைச்சாலே மக்கள் என்னென்ன நினைக்கிறாங்களோ அனைத்தையும் எங்களால் செய்ய முடியும்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சோழன் மு களஞ்சியம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? பார்த்துருப்பீங்க, அரசு முறை பயணமாக போகக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோரிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது கச்சத்தீவை மீட்டெடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் சட்டமன்றத்தில் இது ஒரு தீர்மானமாக நிறைவேற்ற போறன்ற மாதிரி தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் இந்த நீண்ட நெடிய கடற் கடற்பரப்புக்கு வெளியில வாழ்ந்து கொண்டிருக்கிற கடலோடிகள் இருக்காங்கல்ல, அவர்களுடைய வாக்கை கவருவதற்காக இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நாடகம் தான் இந்த கச்ச கச்சத்தீவு மீட்பு நாடகம்.
ம் சரி.
சரி, இந்த கச்சத்தீவு யாருக்கு சொந்தமானது அப்படின்னா அது தமிழர்களுக்கு சொந்தமானது.
ம்
இது வந்து ஒரு ஒரு மீனவர்களுக்கான பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா அது மீனவர்களுக்கான பிரச்சனை மட்டும் அல்ல, அது தமிழர்களுடைய தாயகம் குறித்த ஒரு பிரச்சனை. தமிழர்களுடைய நிலப்பரப்பு, தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பு குறித்த ஒரு பிரச்சனை.
ம்
இந்த நிலப்பரப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதாவது தமிழ் மன்னர்களா இருந்த சேதுபதி ராஜாவினுடைய உரிமை கொண்ட ஒரு நிலப்பரப்பு அந்த நிலப்பரப்பு, சேதுபதி மன்னருக்கு சொந்தமான நிலப்பரப்பு.
ம்
அத ஆஹ் இலங்கையில் இரு இருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் என்ன நினைச்சாங்கன்னா, அது இலங்கையோடு சேர்த்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க நினைச்சாங்க.
ம்.
அதனால அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு அறிக்கை தயாரிச்சு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு கொண்டுட்டு போறாங்க. விக்டோரியா மகாராணிகிட்ட கொண்டுட்டு போறாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த நிலப்பரப்பு வந்து கச்சத்தீவு அப்படின்னு சொல்லி, இது அந்த அந்த தீவுகள் வந்து கச்சத்தீவு மட்டும் இல்லை, அது நெடுந்தீவு, ஆஹ் ரெண்டு ஒரு ஒரு ஆறு ஏழு தீவுகள் இருக்கு அது போல, புரியுதுங்களா?
புரியுது.
அதுல ஒரு தீவு தான் கச்சத்தீவு அப்படிங்கிறது. அந்த தீவை வந்து நாங்கள் இலங்கையோடு இணைக்கிறதுக்கு நீங்க ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ அதை அது என்ன, அது யாருக்கு சொந்தமானது என்று விசாரணை செய்த பிரிட்டிஷ் அரசு அது தமிழர்களுக்கு சொந்தமானது, சேதுபதி மன்னனுக்கு சொந்தமானது என்று தெரிந்த உடனேயே அதற்கு தடை விதிச்சிட்டாங்க.
ம்.
இலங்கையோடு அதை இணைக்க முடியாது, ஏனென்று சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, அது சேதுபதி மன்னனுக்கு சொந்தமானது, ஆகவே அதை இணைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
விக்டோரியா சொல்லிட்டாங்க. விக்டோரியா மகாராணி.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு காலகட்டத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துச்சு.
ம்.
வங்காளதேசம் என்கிற ஒரு புதிய நாட்டை உருவாக்குவதற்காக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடந்த போது இலங்கை என்கிற அந்த நிலப்பரப்பு, அந்த நாடு என்ன செய்யுதுன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுது.
ம்.
பக்கத்துல இருக்க இந்தியாவுக்கு ஆதரவா செயல்படுறதுக்கு பதிலாக பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுது.
ம்.
பாகிஸ்தான் என்ன செய்யுதுன்னா போர்க்களத்தில் இருக்கிற தன்னுடைய விமானங்களை கொண்டு வந்து இலங்கையில வந்து பியூல் நிரப்பிக்கிட்டு திரும்ப இந்தியாவோட சண்டைக்கு வருது.
ஓ!
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வேலை, இலங்கை செஞ்ச வேலை.
புரியுது.
அப்போ இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அன்றைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. அது என்னன்னா, இந்த பக்கம் அமெரிக்காவுக்கு இலங்கை சப்போர்ட் பண்ணுது.
ம்.
அது ஒருபோதும் இந்தியாவுக்கு ஆதரவா இருந்ததே இல்லை இந்த இலங்கை என்கிற இந்த நிலப்பரப்பு.
ம்.
அப்போ அமெரிக்கா என்ன செய்யுதுன்னா, திரிகோணமலையில் தன்னுடைய ஒரு ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்காக ஒரு பெரிய போர் கப்பலை இலங்கையை நோக்கி அனுப்புது. அதை வந்து இந்திரா காந்தி மிக கடுமையா எச்சரிக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்தீங்கன்னா நாங்க திருப்பி தாக்குவோம், ஒரு பெரிய போர் சூழல் உருவாகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
இந்த நேரத்துல அன்னைக்கு இந்தியாவுக்கு பெரிய ஆதரவா இருந்த ரஷ்யா என்ன செய்யுதுன்னா, அமெரிக்கா போர்க்கப்பல் இலங்கையை நோக்கி போச்சுன்னா அங்க நடக்க போற அந்த யுத்தத்தில் பங்கெடுப்பதற்கு நாங்களும் எங்கள் போர்க்கப்பலை கொண்டாந்து நிறுத்துவோம்னு ரஷ்யாவில இருந்து ஒரு போர்க்கப்பல் இந்தியாவுக்கு ஆதரவா வந்த உடனே ஐநா மன்றம் தலையிட்டு இந்த தெற்காசிய கடற்பரப்பில் ஒரு போர் சூழலை உருவாக்குவதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அமெரிக்க போர்க்கப்பலை பின்வாங்க வச்சுட்டாங்க.
ம். ம்.
இப்ப இந்த நேரத்துல இந்திரா காந்தி அம்மையார் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் எப்படி பார்த்தாலும் இந்த இலங்கை நம்முடைய எதிரி நாடுகளோடையே போய் கூட்டு சேர்றானே, எதிரிகளோடையே போய் நிக்கிறானே, இவனை நம்முடைய நண்பனா மாத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது அவன் நீண்ட நாள் கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறது கச்சத்தீவை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கான்.
ம். ம்.
அந்த கச்சத்தீவை கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி நினைக்கிறாங்க.
ம்.
அன்றைக்கு இலங்கையினுடைய அதிபராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவை அணை அழைத்து ஒரு ஒப்பந்தத்தை அவங்க வந்து போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தை போடுறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசை அவங்க கன்சிடர் பண்ணணும். தமிழக அரசு அது எங்களுடைய நிலப்பரப்பு, அது இந்திய நிலப்பரப்பு, அதை வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that தூக்கி கொடுத்துட முடியாது. அப்படி தூக்கி கொடுத்தால் என்னென்ன எதிர்விளைவுகள் நடக்கும், எந்த அளவுக்கு இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படுவார்கள், தமிழக மீனவர்கள் எந்த அளவுக்கு மோசமான பாதிப்புகளை சந்திப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி இருந்திருக்கணும்.
ம்.
அதை அன்னைக்கு வந்து சொல்லலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, சுதந்திர இந்தியாவில் முதல் ஊழல் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரா மதிப்புக்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதி இருந்தாங்க.
ம்.
அவர் மேல விசாரணை கமிஷன் அன்னைக்கு அமைச்சிருந்தாங்க. அந்த விசாரணை கமிஷனுக்கு பேர் வந்து சர்க்காரியா விசாரணை கமிஷன்.
ம்.
சர்க்காரியா விசாரணை கமிஷன் அமைச்சு அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில அதிலிருந்து தப்பிச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த ஒரு மிக மோசமான அந்த முடிவை நேரடியா எதிர்த்து தடுத்து நிறுத்துவதற்கு தவறிவிட்டார் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அன்னைக்கு இது குறித்து பாராளுமன்றத்தில் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுப்பது சம்பந்தமான வாதம் வந்தபோது அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதை வந்து ஆதரிச்சாங்க.
ம்.
கொடுக்கறது நல்லதுதான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் சி சுப்பிரமணியம் போன்றவர்கள் எல்லாம் வந்து அன்னைக்கு வந்து பேசினாங்க.
ம். ம். சரி.
அப்போ இந்த கச்சத்தீவை தூக்கி கொடுக்கறதுக்கு காரணமா இருந்தது திமுக தான்.
சரி.
அன்னைக்கு இவர்கள் கடுமையாக எதிர்த்திருந்தால், தமிழக மக்களை அணிதிரட்டி கொண்டு அதை கொடுக்க கூடாது என்று போராடி இருந்தால் அதை வந்து தடுத்து நிறுத்தலாம்.
ம்.
இப்ப இன்னைக்கு நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு, இன்னைக்கும் பாராளுமன்றத்தில் அதை சட்டமாக்கி அந்த அந்த சட்ட வரைவின் அடிப்படையில் கச்சத்தீவு கொடுக்கப்படல.
ம். ம். ஒரு ஒப்பந்தமா கொடுத்துருக்காங்க.
ஆஹ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி அறுபத்தி எட்டின் பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டின் படி இந்திய நாட்டுக்கு சொந்தமான ஒரு நிலப்பரப்பை நீங்க வேற ஒரு நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா பாராளுமன்றத்தில் நீங்க வந்து ஒப்புதல் வாங்கி அதை சட்டமாக இயற்றி அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அப்படிதான் நீங்க வந்து கொடுக்க முடியும்.
ம்.
அப்படி கொடுக்கப்பட்டிருக்க கச்சத்தீவுன்னு கேட்டா கொடுக்கல, அப்போ அது செல்லாது. சரி சரி எப்படிதான் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா, ஸ்ரீமாவோ இந்திரா காந்தி இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஒப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில கொடுத்துட்டாங்க.
ம்.
அதன் பிறகு அங்க வந்து தமிழ் மீனவர்கள் எந்த நேரமும் போகலாம், அந்த கச்ச கச்சத்தீவு கடற்பரப்பை ஒட்டிய கடற்பரப்பில் மீன் பிடிக்கலாம், தங்களுடைய வலைகளை அங்கே உலர்த்தி கொள்ளலாம், அங்கே அவர்களை வந்து தங்கிக்கிறலாம், அங்கே இருக்கக்கூடிய அந்தோனியார் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் சாமி கும்பிடலாம். இப்படியெல்லாம் உரிமைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, அந்த ஒப்பந்தத்துல கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்தது யாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
புரியுது. ம்.
ரத்து செய்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, புரியுதுங்களா? அந்த ஒப்பந்தமும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலகட்டத்துல தான் வந்து போடப்பட்டுச்சு.
ம்.
அப்போ காவிரி நதிநீர் பிரச்சனையா இருந்தாலும் அதை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அதுக்கு எதிரான வேலைகளை செஞ்சிருக்காரு. ஈழத்தமிழர்களா இருந்தாலும் அதற்கு எதிரான வேலைகளை செஞ்சது கலைஞர் கருணாநிதி அவர்கள். கச்சத்தீவு பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு எதிராக வேலை செஞ்சது கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் மூடி மறைச்சு ஏதோ கலைஞர் அவர்கள் அன்றைக்கு வந்து கச்சத்தீவை மீட்பதற்காக கடுமையா போராடினது போல ஒரு நாடகத்தை இவர்கள் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எத்தனை தீர்மானம் நீங்க சட்டசபையில போடுவீங்க? எத்தனை குழு அமைப்பீங்க, விசாரணை குழு? உங்களை விட பெட்டர் வந்து ஜெயலலிதா அம்மா தான்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்ததோடு மட்டும் அல்லாமல் அதை உச்ச நீதிமன்றத்துல வழக்காகவும் பதிவு செஞ்சாங்க. இந்த இந்திரா காந்தி அவர்கள் கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது செல்லாது, அது இந்திய நிலப்பரப்பு, தமிழர்களுடைய சொத்து, அதற்கான ஆவணங்கள் இதெல்லாம் இருக்கு. அப்போ ஒரு தனி மனிதர் விரும்புறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க பாராளுமன்றத்தினுடைய ஒப்புதல் வாங்கி சட்ட திருத்தம் கொண்டு வராமல் இந்த நிலப்பரப்பை தூக்கி கொடுத்தது தப்புன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்குல தானா போய் தன்னை இணைச்சுக்கிட்டாரு கருணாநிதி.
ஓ!
புரியுதுங்களா அவங்க? அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு, அந்த வழக்கு இப்ப விசாரணைக்கு வரப்போகுது.
புரியுது. ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அதனால இது இப்படி இந்த வரலாறுகளை எல்லாத்தையும் மூடி மறைச்சு எதுவுமே இவர்கள் செய்யாதது போல இவர்கள் தமிழ் மக்களுக்கு, தமிழ் மீனவ மக்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சிட்டது மாதிரி இவர்களை தொடர்ச்சியா ஏமாற்றி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த நாடகத்தின் ஓர் அங்கம்தான் இந்த இன்னைக்கு தீர்மானம் போட்டு நாங்க கச்சத்தீவை மீட்க போறோம் அப்படின்னு வந்து கொக்கரிக்கிறது அந்த நாடகத்தின் ஒரு தீர்மானம்.
ம். புரியுது. நேற்று வந்து சட்டமன்றத்தில் பேசுறப்போ முதல்வர் சொல்றாரு, மாநில அரசு தான் கச்சத்தீவை கொடுத்தது என்று தவறாக சிலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இது குறித்து வாதம் வரப்போ திமுக வந்து கடுமையாக அதை நாங்கள் எதிர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நாங்கள் எதிர்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமாகவும் இதை நிறைவேற்றினாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீங்க எப்பவுமே தீர்மானம் போடுறது, குழு போடுறது, ஆணையம் அமைக்கிறது, சிபிஐ விசாரணை கோருவது, இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நீங்க இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? அருணா ஜெகதீசன் ஆணையம் போட்டீங்கல்ல, அது ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சுல்ல, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம்.
இது வரைக்கும் நீங்க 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 போட்டிருக்கிற குழுக்கள் எந்த எந்த பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வந்திருக்கு?
புரியுது. ம்.
அப்ப உங்க அப்பா காலத்துல இருந்து நீங்க நாடகம் ஆடி இருக்கீங்கிறது தானே உண்மை.
ம்.
நாளைக்கு எதிர்காலத்தில் எதுவும் குற்றம் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்க அப்பா காலத்திலிருந்து நீங்கள் நாடகம் ஆடி இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை.
ம். ம்.
கச்சத்தீவை தூக்கி கொடுத்த போது நீங்க ஆட்சியை இழந்துட்டீங்களா? நான் கேட்கிறேன்.
சரி.
உங்க குடும்பத்துக்கு மந்திரி பதவி, அதுவும் குறிப்பிட்ட பணம் சம்பாதிப்பதற்கான தொகு, அந்த பதவி, அந்த அந்த துறை தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக சக்கர நாற்காலியில் இங்கிருந்து நவந்து நவந்து போனீங்கல்ல டெல்லிக்கு.
ம்.
அது மாதிரி போய் டெல்லியில உட்கார்ந்து இது இந்திய நிலப்பரப்பு, தமிழர்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பு, இதை இழந்தால் தமிழ் மீனவர்களுக்கு இப்படியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும், ஆகவே நான் ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஏன் அன்னைக்கு சொல்ல முடியல உங்களால?
ம். புரியுது. செல்வ பெருந்தகை கூட சொல்றாரு, கொடுத்தது சரிதான், ஆனா இப்போ வந்து நாங்க வந்து திமுக பக்கம் நிக்கிறோம், அதாவது கோரிக்கை வைக்கிறதும் சரிதான்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அதான், அதாவது எப்படின்னா, ஒரு தகுதியற்ற ஒரு ஆளை கொண்டாந்து ஒரு தகுதியற்ற இடத்துல வச்சீங்கன்னா இப்படிதான் பேசுவாங்க. எப்படி சரி ஏன் கொடுத்தது? எப்படிங்க சரி?
இல்ல அன்னைக்கு வந்து அந்த பிரச்சனை சிக்கல் இருந்தது, அதனால கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ஆஹ் என்ன சிக்கல்? என்ன சிக்கல்? சிக்கல் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ஆ சிக்கல் தெரியுமா? மண்டையில ஓங்கி ஒரு தட்டு தட்டி இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்ல ஒரு மாநிலமா வந்து இலங்கையை அறிவிக்கிறதுக்கு யோகிதை இல்லை உங்களுக்கு? இந்தியாவுக்கு இருக்கா இல்லையா அந்த யோகிதை?
ஓ, இப்படிலாம் வேற பண்ணணும்னு நீங்க சொல்றீங்களா?
ஆ அது என்ன ஒரு தமிழ்நாட்டுல பாதி இருக்கிறது ஒரு நாடா அது? அது எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கு நமக்கு எதிரா? இந்த இன்னைக்கு வந்து சைனாவை கொண்டாந்து ஃபுல்லா இறக்கி வச்சிருக்கிறான்.
ம்.
சைனா யாரு? இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாடு. அமெரிக்கா யாரு? அன்னைக்கு இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு எதிராக இருந்தான்.
ம்.
பாகிஸ்தான் யாரு? இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக இருக்கான். அப்ப சைனாவுக்கு ஆதரவு கொடுக்குறான், அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுக்குறான், பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குறான், பக்கத்துல இருந்தவனுக்கு ஆப்படிக்கிறான். அவனை என்ன நீங்க வந்து போய் என்ன நே கொடுத்ததுல என்னடா நேர்மை இருக்கு அதுல? நான் கேட்கிறேன், செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து கேட்கிறேன், எந்த நேர்மையை நீங்க கண்டுபிடிச்சீங்க? என்ன நேர்மையை கண்டுபிடிச்சீங்க? நான் கேட்கிறேன்.
ம்.
சைனாவை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறான், கொண்டாந்து வந்து வந்துட்டான், நெடுந்தீவு வரைக்கும் சைனாக்காரன் வந்துட்டான். இந்தியாவை குறி வச்சு தாக்குறது மட்டும்தான் வந்து இன்னும் பாக்கி இருக்கு.
ம்.
சும்மா வந்து உக்காந்துக்கிட்டு எந்த வரலாறும் தெரியாம ஒரு மண்ணும் தெரியாம உட்காந்துக்கிட்டு கொடுத்தது சரிதான். பாரதிய ஜனதா கட்சி இந்த பக்கம் என்ன தெரியுங்களா, கொடுத்தது கொடுத்தது தான். ஆஹ் அப்புறம் அப்ப எடுத்தது எடுத்தது தானே, அப்ப விட்டுருங்க. காஷ்மீர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு, காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு கொடுத்துருங்க. சைனா ஆக்கிரமிப்பு லடாக் பகுதியில் ஆக்கிரமிச்சிருக்காங்கல்ல, அதை அவன்கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்தது கொடுத்தது தானே, எடுத்தது எடுத்தது தானே.
புரியுது. பிரதமர் வந்து அங்க போறாருன்றதுக்காக அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. கோரிக்கை வைக்கலனாலும் நீங்க விமர்சிக்க தான் போறீங்க. அதனால அந்த கோரிக்கை வைக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். லைம் லைட்ல அந்த பிரச்சனை வச்சிருக்காங்கல்ல.
ஏங்க, ஒரு வருஷத்துக்கு நூறு பேரை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறான்.
சரி.
ஒரு வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான போட்டை கொண்டு போய் வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், ஏலம் விடுறான் அவன் நாட்டுல.
ம். ம்.
ஒரு வருஷம் வருஷம் வந்து நடுக்கடலுக்குள்ள வச்சு நம்முடைய வீர மீனவர்களை சுட்டு கொல்றான்.
ம்.
ஆஹ் அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து உட்காந்துட்டு கடிதம் தானே எழுதிட்டு இருந்தீங்க நீங்க. இப்ப முதலமை இப்ப பிரதம மந்திரி அங்க போறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கையை கொண்டு கொடுக்குறேங்கிறது எவ்வளவு பெரிய அபத்தம், அசிங்கம், அவமானம் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
இது தமிழ் மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைங்க.
புரியுது.
ஒவ்வொரு ஆண்டும் கொலை செய்யப்பட்டு இருக்காங்க. விலை உயர்ந்த படகுகளை புடுங்கி வச்சுக்கிறான்.
புரியுது.
அவர்களுடைய வாழ்வாதாரமே அதுதான்.
புரியுது.
கொண்டு மாச கணக்கா புடிச்சு கொண்டு போய் சிறைக்குள்ள போட்டுக்கிறான். அது என்ன ஒரு பெரிய நாடு, தம்மா துண்டு நாடு.
சரிங்கண்ணா, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா எப்படி கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்காக நீங்க போராடுவீங்க?
நாங்க ஆட்சிக்கு வர வந்த உடனே கச்சத்தீவை மீக்கிறோமா இல்லையான்னு பாருங்க.
ம்.
எப்படி போராடுவீங்க, என்ன செய்வீங்க? நாங்க கச்சத்தீவை மீட்போம், பஞ்சமி நிலங்களை நாங்கள் மீட்போம்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
மீனவர்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். அது எங்களுடைய கடமை.
புரியுது. ம்.
அதை மீனவ சொந்தங்கள் வந்து ஓட்டு போடாம தான் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சா?
ம்.
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாக்களிக்காம தான் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சா?
ம். இல்லை, உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகவும் அது இருக்கு. அதை எப்படி மீட்டெடுக்கணுன்றது உங்களுடைய.
நாங்க எப்படி மீட்டுக்கிறோம்னு பாருங்க. அடுத்தது ஆ நாங்கள் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், அதற்காக நாங்கள் முன்னெடுக்கிற வேலைகள் என்னங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க. மக்கள் அந்த ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு தரட்டும்.
ம்.
நீங்க எப்படி பஞ்சமி நிலத்தை எப்படி மீட்பீங்க, நீங்க எப்படி வந்து டாஸ்மாக்கை எப்படி ஒழிப்பீங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறதை எப்படி இல்லாம பண்ணுவீங்க? போதைப் பொருளை தமிழகத்தை விட்டு எப்படி விரட்டுவீங்க?
ம்.
எப்படி கச்சத்தீவை மீட்பீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்து பாருங்க. ஒவ்வொரு கையெழுத்துல ஒண்ணு ஒண்ணு ஓடுதா இல்லையான்னு பாருங்க.
ம்.
ஆஹ் மேல இருந்து கீழே வரைக்கும் அவ்வளவு பேரும் அயோக்கிய பயலோட இருக்கீங்க.
புரியுது.
ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல கொள்ளையடிச்ச நாய் யாரா? கக்கூஸ் கழுவுறதுல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்ச பொறுக்கி பைய யாரா சொல்லு?
ம்.
எவன்? நாம் தமிழர் வந்தா இதெல்லாம் செய்யாது. இதெல்லாம் செய்யாம நேர்மையா உழைச்சாலே மக்கள் என்னென்ன நினைக்கிறாங்களோ அனைத்தையும் எங்களால் செய்ய முடியும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்துல கொள்ளையடிக்காதவன் எவன் இருக்கிறான்? மக்கள் விரோத செயல் செய்யாதது யாரு?
ம்.
திமுக ஆட்சி அதிகாரத்துல காவல்துறை நேர்மையா இயங்குதா?
ம்.
பழி வாங்குற வேலையை செய்றீங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல கொண்டு போய் மலத்தை கொட்ட வைக்குது காவல்துறை. வெக்கமா இல்ல? காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு வெக்கமா இல்ல? எப்படி உங்களால தூங்க முடியுது?
ம்.
உங்க கண்ணுக்கு முன்னாடி மா சென்னை மாநகரத்துல, மாநிலத்தினுடைய தலைநகர்ல நடந்த இந்த இந்த அசிங்கம் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? சோறு திங்கும் போது மலம் ஞாபகத்துக்கு இல்லையா உங்களுக்கு? ஒருத்தன் வீட்டுல கொண்டு போய் மலத்தை போட்டிருக்காங்களே, காவல்துறை திட்டமிட்டு செஞ்சிருக்கே அப்படிங்கிற அச்சம் உங்களுக்கு வரலையா? நான் கேட்கிறேன். அப்போ இங்க இங்க நடக்கிற கொலைகள், இங்க நடக்கிற கொள்ளைகள், இங்க நடக்கிற கள்ளச்சாராய சாவுகள், இன்னைக்கு வரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டுட்டு தான் இருக்கு.
ம்.
இல்லைன்னு ஏன் சொல்ல முடியல மாநில அரசால? சாதிய வன்கொடுமைகள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கா இல்லையா? யார் காரணம்?
குறைஞ்சிருக்குன்னா ஆறு விழுக்காடு குறைஞ்சிருக்குன்னு முதல்வரே சொல்லியிருக்காரு.
முதல்வர் தான் சொல்றாருல, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தம்பி இந்த ஆட்சி.
ம்.
அதனால முதலமைச்சரோட பார்வைக்கு எல்லாமே ரொம்ப சரியா இருக்கிறதா தான் இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் எந்த ஆட்சியிலேயாவது இவ்வளவு கூலிப்பட மரணம் நடந்திருக்கா
ம்.
சொல்லுங்க?
ஆனா
எந்த ஆட்சியிலேயாவது இவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கா?
புரியுது.
எந்த ஆட்சியிலேயாவது இவ்வளவு கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கா?
ம்.
ஆ
திமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்டதுன்னா நான் சொல்லலை. அதாவது உத்தரப்பிரதேஷ், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் கொலைகளோ குற்றங்களோ நடக்குது, இங்கே ஒன்பதாயிரம் தான் நடக்குது. இதையே ஏன் நீங்க பூதாகரப்படுத்தி பேசுறீங்க அப்படின்றாங்க.
ஏண்டா இவங்களெல்லாம் கூப்பிட்டு எதால அடிக்கிறது தம்பி?
மக்கள் தொகை அங்க அதிகமா இருக்குதானே?
இருங்க தம்பி, உன் மாநிலத்துல என்னடா பிரச்சனைன்னு கேட்டா கம்பாரிசன் பண்ற.
ம்.
எதுக்கு கம்பாரிசன் பண்ற? ஏன் குற்றமற்ற மாநிலமா தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண முடியாது உங்களால?
ம்.
இது என்னது அசிங்கமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் இந்த ஈனத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏற்புடையது இல்லை. சும்மா இந்த கி வீரமணின்னு ஒரு ஆளு, எல்லாரும் அவருக்கு பேர் வந்து ஓசிச்சோறுன்னு வச்சிருக்காங்க.
ம்.
நான் அப்படி சொல்லல. அந்த ஆளு உட்கார்ந்துட்டு இப்படிதான் எதையாவது ஒண்ணு சொன்னோம்னு வச்சுங்க, ஆ குஜராத்தை பார், ஆ உத்தரப்பிரதேசத்தை பார், ஆ நாகாலாந்த பாருன்னு ஆரம்பிச்சிருவார் இருந்தால். ஏய், தமிழ்நாட்டுல இப்படி நடக்குது, இது ஏன்டா இப்படி நடக்குதுன்னு கேட்டா இதுக்கு பதில் சொல்லுங்கடா. நீங்க எல்லாம் பகுத்தறிவு தந்தைகள், பகுத்தறிவு பகலவன்கள். நீங்க எல்லாம் இங்க நடக்கிற குற்றத்தை சொல்லுங்கடான்னா கம்பாரிசன் உடனே அங்க பத்து பேர் சாகுறான், ஆனா இங்க அஞ்சு பேர் தானே சாகுறான். அங்க எட்டு பேர் கற்பழிக்கப்படுறான், ஆனா இங்க மூணு பேர் தானே கற்பழிக்கப்படுறான். வெக்கமான சூடு சொரணை இல்லை உங்களுக்கு? இங்க ஏன்டா கற்பழிக்கப்படுறான்? இதுதான் பகுத்தறிவு மண்ணாச்ச, இங்கதான் தந்தை பெரியார் மண்ணாச்ச, இதுதான் வந்து சமூக நீதி மண்ணாச்ச. இங்க ஏன் புடுங்குதுன்னு கேக்குறோம், இங்க ஏன் சாதிய வன்கொடுமை நடக்குதுன்னு கேக்குறோம், இங்க ஏன் கூலிப்பட தாக்குதல் நடக்குது எதுவும் கண்டிக்கவே மாட்டேங்கிறீங்களே ஏன்னு கேக்குறோம், இங்க ஏன் பெண்கள் கடுமையா பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுறாங்க ஏன்னு கேக்குறோம், யாரா அந்த சாருன்னு கேக்குறோம்.
ம்.
அதுக்கு பதில் சொல்றதுக்கு யோக்கியதை கிடையாது. மலத்தை எவன் கலந்தானோ அவனே ஒரு வாரம் அந்த மலத்துல கலந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்தான்னு சொல்றிய, உனக்கெல்லாம் வெக்கமான இல்ல? இல்ல மனுஷனா நீ? இதுதான் பகுத்தறிவா? இத இத கேள்வி கேட்டா அறம் கோபிய எல்லாரும் சேர்ந்து அடிப்பீங்களா நீங்க? மலத்தை எவன் கலந்தானோ அவனே அந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொல்றது நவீன பகுத்தறிவா? கி வீரமணி, நவீன பகுத்தறிவா இது? நான் கேட்கிறேன், வரலாறு உங்களை மன்னிக்குமா? அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறதுக்கு பதிலாக முன்கள போராளிகளா நின்னு அரசு செய்கிற அட்டூழியங்களை, அரசு சொல்கிற பொய்களை நியாயப்படுத்துற அசிங்கத்தை திரும்ப திரும்ப செய்கிற வீரமணி, இதுதான் நீங்க வந்து முன்வைக்கிற சமூக நீதியா? நான் கேட்கிறேன், வெக்கமா இல்லையா உங்களுக்கு? கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ரோட்ல நடக்கிறதுக்கு அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
ம்.
அதனால நான் சொல்றேன் தம்பி, இது ஒரு வெக்கங்கெட்ட ஆட்சி, இது ஒரு பொம்மை ஆட்சி. இந்த ஆட்சிக்கு நிர்வாகம் செய்வதற்கு சுத்தமா தெரியல. நிர்வாகவியலில் சைபர். இவங்க போடுற தீர்மானங்கள் எல்லாம் கிரிமினல் வேஸ்ட். இப்ப இந்த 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 திமுக ஆட்சி வந்து இந்த நான்காண்டு காலத்துல போடப்பட்ட தீர்மானங்கள் எத்தனை? இந்த திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட குழுக்கள் எத்தனை? இந்த திமுக ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட ஆணையங்கள் எத்தனை? இதெல்லாம் என்ன ரிசல்ட்? இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்னங்க ரிசல்ட்? இது மக்களுக்கு என்ன சொன்னீங்க? அதை அதை அந்த ஆணையத்தை அமைச்சு அந்த ஆணையம் ஆய்வு செஞ்சு அறிக்கை சமர்ப்பித்து அதன் மூலமா நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? ஒண்ணு ஒன்னா சொல்லுங்க பாப்போம்.
புரியுது.
அதனால இது வந்து இந்த கச்சத்தீவை நாங்க மீட்கிறோம்னு சொல்றது ஒரு பெரும் நாடகம் தம்பி.
ம்.
இந்த நாடகத்தை பல ஆண்டுகளாக திமுக செய்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அது இன்னைக்கு ஏன் இதை செய்யுது அப்படின்னு கேட்டா, அண்ணன் செந்தமிழன் seeman ராமேஸ்வரத்துல போய் மீனவ மக்களோடு தோள் கொடுத்து நின்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து நாம் தமிழர்களாக மீனவ சொந்தங்களுக்கு ஆதரவாக நம்ம நிக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தினாரு, ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தினாரு. அதனால இவர்கள் நாடகம் ஆட வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. இதுதான் வந்து உண்மை.